Hi friends, welcome to Nadiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சீரக சம்பா ரைஸை வச்சு இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான பிரியாணி தான். சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்து ஒரு அரை கிலோ அரிசி எடுத்து நல்லா வந்து வாஷ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோலேருந்து முக்கால் கிலோ வரையும் இருக்கும் சிக்கனு. இதுவும் வந்து வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு அரை கிலோ அளவுக்கு வெங்காயம். நல்லா வெங்காயம் வந்து நிறைய சேர்க்கும் போது நல்லா டேஸ்டியாக சூப்பராக கிடைக்கும் நமக்கு பிரியாணி. அது கூட ஒரு நாலு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து ஒரு பிரியாணி டபரா செய்கிற பிரியாணியில் எண்ணெய் வந்து நல்லா தேவையான அளவு ஊற்றிருக்கேன். ஒரு குழிக்கரண்டியில் அஞ்சு குழிக்கரண்டி அளவு இருக்கும் எண்ணெய். இப்போது இதில் வெங்காயம், இந்த பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரையும் வறுத்துக்க போகிறோம். வறுத்த பிறகு என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவு லைட் கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து நான் கொஞ்சம் லைட்டாக வந்து என்னென்ன சேர்த்துருக்கேன்னா, இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் உப்பு, கொஞ்சம் எண்ணெய். நம்ம குக்கிங் ஆயில் எந்த ஆயில்னாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெய் இல்லை சூடோட இது நல்லா வதக்கும் போது அந்த பச்சை வாசனை போக ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் நமக்கு. இப்போ டூ மினிட்ஸ் இதை நல்லா வதக்கியாச்சு. எண்ணெயில் கொஞ்சம் அடியோடு சேர்ந்து கலந்து கொடுத்துக்கலாம், இல்லைன்னா அடி பிடிக்கிற மாதிரி ஆயிரும். இதை கலந்துட்டு இதில் வந்து நான் ஒரு அஞ்சு மீடியம் சைஸு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதேமாதிரி புதினாவையும் நல்லா இலை வரையும் கிள்ளிட்டு அதையும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இலை இலையாக இருந்தால் பசங்க எடுத்து வச்சுருவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கீரை கட் பண்ணுற மாதிரி. புதினாவையும் தக்காளியும் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இது நல்லா வதங்கி வர சமயத்தில் நம்ம வந்து சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனு இது ஒரு முக்கால் கிலோவில் அரை கிலோலேருந்து முக்கால் கிலோக்குள்ளே இருக்கும். இந்த சிக்கனை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கியாச்சு. இதுக்கு வந்து நம்ம உப்பு காரம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அளவுக்காக தான் நான் ஸ்பூனில் போட்டு காட்டுறேன், இல்லைன்னா கையில் தான் வந்து அளவு நான் உப்பு போடுவேன். உங்களுக்கு அளவு தெரியணுன்றதுக்காக தான் நான் ஸ்பூனில் அளவு சொல்கிறேன். மிளகா பொடி நான் வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் வந்து எப்போவுமே வந்து ஒரு ஆழாக்கு அரிசிக்கு வந்து ஒரு ஆழாக்கு அரிசிக்கு ஒரு ஸ்பூன் வந்து கணக்கு வச்சுப்பேன். நான் வந்து ரெண்டரை கப்பு இருக்குது, அரை கிலோனா ரெண்டரை கப்புக்கு வந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காஷ்மீரி சில்லி மிளகா பொடி நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கலருக்காகவும் நல்ல ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். நம்ம சிக் இதில் கேசரி பவுடர்லாம் இல்லாமல் இது வந்து ஒரு ஸ்பூன் அளவு நான் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். ஹோம்மேடு கரம் மசாலா நம்ம ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவு ஹோம்மேடு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நம்ம வேறு எதுவுமே ஸ்பைசஸ் எதுவுமே சேர்க்கல, சோம்பு பட்டை லவங்கம் எதுவுமே சேர்க்காம நான் வந்து இந்த கரம் மசாலா தான் இதோடைய ஹோல் ஸ்பைசஸே, அதனால் ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இதுவே வந்து சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு அந்த கரம் மசாலாவோட ரெசிபி வேணும்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க லிங்க் பார்த்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்னு பார்த்துக்குங்க. இப்போ ஒரே ஒரு லெமன், நல்லா பெரிய சைஸ் லெமனாக எடுத்து கொஞ்சம் ஒரு அரை கப்பு தண்ணி எடுத்து அதில் கரைச்சி வச்சுருந்தேன் அந்த லெமன் தண்ணியை இதில் ஊற்றிடலாம். இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தயிர் அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டரை கப்பு தண்ணி அரிசி எடுத்துருந்தேன், அஞ்சு கப் அளவு தண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி நம்ம பாஸ்மதி ரைஸ் வந்து ரெண்டு கப் அளவு எடுத்தோம் அப்படின்னா இது வந்து ரெண்டரை கப் அளவுக்கு எடுக்கணும். ஏன்னா வந்து இந்த சீரக சம்பா அரிசி வந்து நிறைய வந்து பண்டமாகாது. பண்டம்னா அதிகமாக அரிசி நம்ம பாஸ்மதி ரைஸில் வந்து நிறைய நிறைய உபரி ஆகும் அரிசி. வெந்தால் நிறைய கிடைக்கும் நமக்கு சாப்பாடு. இதில் வந்து சாப்பாடு வந்து நமக்கு கம்மியாக தான் கிடைக்கும். அதுக்காக தான் நான் ஒரு அரை கப்பு கூடுதலாகவே சேர்த்துருக்கேன். ரெண்டு கப்பு சேர்க்க வேண்டிய இடத்துல ரெண்டரை கப்பு சேர்த்துக்குங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் எப்படி கால்குலேஷன் பண்ணணுமோ அந்த மாதிரி கால்குலேஷன் பண்ணி கொஞ்சம் கூடவே சேர்த்துக்குங்க. ஏன்னா கடைசியில் வந்து பிரியாணி பத்தாமல் போயிடும். சீரக சம்பா அரிசினாலே கொஞ்சம் சாப்பாடும் உபரியும் கம்மியாகும். அதே மாதிரி டேஸ்ட்டும் கொஞ்சம் கூட இருக்கும். கொஞ்சம் கூட விரும்பி சாப்பிட்றவங்க வந்து சாப்பிட முடியாத போயிடும். இப்போ இது நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வர்ற சமயத்தில் இந்த அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை வந்து லைட்டாக கலந்து கொடுத்துட்டு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஃபுல் ஃப்ளேமில் இருக்கட்டும். இந்த தண்ணி வற்றி கொஞ்சம் அரிசியும் தண்ணியும் வற்றி சம அளவு வர்ற சமயத்தில் ஸ்லோவில் வச்சு நம்ம டம் ப்ராசஸ் செஞ்சிடலாம். இப்போவே நல்லா கலந்து கொடுத்துடலாம். அப்புறம் அப்புறம் கலந்து கொடுத்தா வந்து ரொம்ப கொல கொலன்னு ஆகும். அதுக்காக இதை மூடி வச்சுட்டேன். ஃபுல் ஃப்ளேம் தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து ஸ்லோவில் வச்சுட்டு எப்படி டம் டம் ப்ராசஸ் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஸ்லோவில் வச்சுட்டேன். இந்த அளவுக்கு கரெக்டான தண்ணியும் அரிசியும் சேர்ந்து கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம் ஸ்லோவில் வைக்கிறதுக்கு. இப்போ ஸ்லோவில் வச்சுட்டு இதை நல்லா ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் ஹவர் வரைக்கும் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது ஒரு கால் ஹவர்லேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து மேலோட்ட ஊற்றிட்டு நம்ம நல்லா கலந்து கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்மளோட சீரக சம்பா ரைஸோடைய பிரியாணி, சிக்கன் பிரியாணி ரொம்ப டேஸ்டியான சூப்பரான பிரியாணி. இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.